மாறன் சீரியலை புரட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்பராம் ஃபுல்லோடிங் கேளுங்க, விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, கரெக்டாக சொல்லு மாறா, உன்னை நம்பி நான் வந்து களத்தில் வந்து இறங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை. சரி இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லட்டும், ஆனால் உன் பிள்ளைய நம்பி என்னால் எதுவுமே வந்து இறங்க முடியலையே வள்ளி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அண்ணா மாறன் எதுவும் தப்பு பண்ணியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் ஆப்போசிட்டில் நிற்கிறவன் யாருக்கிட்டையாவது பணத்தை வாங்கிட்டு இதில் குட்டி கலாட்டா பண்ணணும்னு நினச்சான்னு வச்சுக்கியேன், பொய் சொல்கிற வேலை வச்சுக்கிட்டானா மாறனுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. மாறன் மாட்டுங்க மொட்டை மாடிக்கு வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, எதனால அவன் இப்படியெல்லாம் பொய் சொல்லிகிட்டு இருக்கான்? பொய் சொல்கிறானா, யார் மூலியமாக பொய் சொல்கிறான், ஒன்றும் புரியலையே. தேடி தேடி வந்து அந்த அதிகாரி வந்து நம்மளை வந்து சுற்றி வந்து கார்னர் பண்ணுறாங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து வீரா வந்து வந்துடுறாங்க. உடனே வீரா கிட்ட வந்து புலம்புறாங்க நம்ம மாறன். என்னம்மா முன்னாடி வந்து என்ன ஒரு பேரை வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, பாண்டியனை வந்து அமுச்சு வச்சுட்டேன் அனுப்பிச்சி வச்சுட்டேன்னு, இப்போ திட்டம் போட்டே வந்து இது மாதிரி செஞ்சுட்டேன்னு தானே எல்லாரும் சொல்ல வருவீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? இந்த வீட்டுக்கு வேண்டாத புள்ளையா நான் இருக்கேன், என் மேலே நம்பிக்கையோட எங்கள் அப்பா கூட வந்து பேச மாட்டேங்கிறாங்க. என்ன நீயும் அப்படி தானே கேட்க வந்திருக்க? அங்கே கூட்டத்தில் இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் வந்து நம்பிக்கை ஊட்டுற மாதிரி நீ பேசியிருக்க, ஆனால் இப்போ நீ அந்த நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி என்னடா உண்மையே எதுவும் இருக்கா இல்லையான்னு தானே கேட்க வந்திருக்க. அப்படிலாம் இல்லை மாறா, அது யதார்த்தமாக நடந்த விஷயந்தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த அதிகாரிக்கும் உனக்கும் ஏதாவது தனிப்பட்ட முறையில் வந்து பிரச்சனை எதுவும் பண்ணியிருக்கியா? நான் வந்து யோசிச்சு வச்சு பார்த்த வரைக்கும் அப்படியெல்லாம் எதுவும் தெரியவே இல்லை. நான் தெளிவாக இருந்த வரைக்கும் அவரை நான் சந்தித்ததே இல்லை. ஆனால் கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருந்தப்ப மேபி வந்து பார்த்துருக்கலாமோ, அதைத்தான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன் வந்து பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ அந்த அதிகாரி வந்து உன்னை திட்டம் போட்டு உனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆமாம், ஏதோ ஒரு உள்ளே வந்து ஒரு காரணம் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு அர்த்தம் இருக்குது, அவர் என்ன பழி வாங்குறதுக்கு என்ன ஏதுன்னு தான் சுத்தமாக வந்து புரியல. ஆனால் நல்லா தெரியுது வீரா, என்கிட்ட பேசுகிற விதமாக இருக்கட்டும் எல்லாம் வந்து நீ தான் அதை பண்ண ஒத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆமாம்ப்பா உஷாராக வந்து இரு, ஏதாவது இருக்க போது சண்டை சச்சரவு யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி திங்க் பண்ண சொல்கிறாங்க வீரா. உடனே மாறன் வந்து காமெடி பண்ணுறாங்க, யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒரு டீ வந்து போட்டு தரியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே முறைக்கிறாங்க அந்த இடத்துல. அதானே பார்த்தேன், நீயாவது ரொமான்டிக்காக வந்து சரிங்க நான் போய் உங்களுக்காக வந்து சுட சுட இஞ்சி டீ போட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவியோன்னு நினச்சேன், நீ தான் சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்லி மாறன் மாட்டுக்கும் பாட்டு பாடிக்கிட்டே வந்து கீழே போய் டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து ரொம்ப சோகமாக வந்து என்ன பேசணுங்கிற நிலமையில கூட இல்லை, அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, மாறன் தான் இதை பண்ணியிருப்பான்னு ஸ்ட்ராங்காக வந்து நம்ம ராகவனை நம்ப வைக்கிற மாதிரி வந்து பேசணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து தேவையில்லாமல் வந்து பேசி வாங்கி கட்டிக்க போகிறாங்க நம்ம கண்மணி.
ஏங்க உங்கள் தம்பி வந்து ஏதோ ஒரு உள்காரணம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற கண்மணி, உனக்கு என்ன தான் வேணும்? ஆ உன்னா முன்னாடி என் தம்பி மேலே பழி போட்டு பேசுனீங்க, இப்போ இதையும் வந்து சொல்கிறீங்க. இல்லைங்க, நீங்கள் உங்கள் தம்பியும் நீங்களும் தான் ரொம்ப க்ளோஸ் ஆச்சு, அப்படியே போட்டு வாங்கி பாருங்கள், ஏதாவது உண்மை பின்னணி எதுவும் இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே சும்மா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ராகவன் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இது வரைக்கும் கோவப்பட்டு கண்மணி பார்த்ததே இல்லை. இன்னொரு வாட்டி என் தம்பி வந்து இது மாதிரி பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்கிற மாதிரி திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்கிற மாதிரி நீ சொன்னேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் தம்பியை பார்த்தா உனக்கு என்னன்னு தோணுது? எப்போ பார்த்தாலும் வந்து இது மாதிரி தான் வந்து பேசுவியா? எல்லாத்துக்கும் அளவு இருக்குது கண்மணி, நீ சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து கண்முடித்தனமாக வந்து நம்பி ஆமாஞ்சாமி சிங்சாங்லாம் என்னால் போட முடியாது. இன்னொரு வாட்டி இதை பற்றி பேசாத, பேசுகிறதா இருந்தான்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ராகவன். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் கேட்டோன்னா கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. எதுக்கும் இந்த அளவு கோவப்பட்டதே இல்லையே எந்த ஒரு விஷயத்துக்கும். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து பேசினாருன்னா என்ன பண்ணுறது? சரி சென்டிமெண்ட்டாக பேசுவோம். எங்கள் அண்ணன் வந்து போயிட்டாரு, அது உங்களுக்கு யதார்த்தமாக போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் ஒன்றும் இதெல்லாம் ஒரு விஷயமா தூக்கி போடு அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இந்த விஷயத்தில் மாறன் வந்து திட்டம் போட்டு பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் எல்லாரும் வந்து யூகிக்கிறீங்கல்ல, அதுதான் தப்பு. இந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா நம்ம தான் ஒத்துமையாக இருக்கணும். மாறன் அப்படிப்பட்டவன் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. இவரை தனியாக கூப்பிட்டுட்டு போயிட்டு தான் ஏதாவது மனசை கலைக்கிற மாதிரி பேசணும். ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் இவர் நம்மக்கிட்ட சத்தம் போட்டு பேசுதே இல்லை. ராகவன் வந்து நம்புறதை பொறுத்து தான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து மாறனுக்கு ஆப்பு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டே இருக்கிறப்ப, சரிங்க வாங்க வெளியில் போகலான்னு சொல்லிட்டு ராகவனை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சுற்றுச்சூழல் ரொம்ப நல்லா இருக்குல்லங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஆ நல்லா தான் இருக்குன்னொன்னே கேஷுவலாக வந்து ராகவன் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு கண்மணியோட சிரித்து சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா இவன் சிரிக்க மாட்டான்னு நினச்சேன், தம்பி விஷயத்தில் வந்து இவன் முழுசாக வந்து மலை போல் வந்து நிற்கிறானே, இது சரியில்லையே, இதை வந்து உடச்சி எரியணும். இந்த நம்பிக்கையே இல்லாமல் போனால் மட்டும்தான் நான் மாறனுக்கு வந்து பிரச்சனை வந்து கொடுக்க முடியும். ராமச்சந்திரன் வந்து காலையில் என்றானா அவர் வந்து பணம் வாங்கிட்டு போய் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த விஷயத்த வந்து நான் உண்டுல்லன்னு ஆக்குறேன்னு அவர் பேசுகிறாப்புல. இவர் வந்து மாறனை விட்டு கொடுக்காம பேசுகிறாப்புல. இந்த குடும்பத்தோட ஒற்றுமையை முதல்ல உடைக்கணும், அப்போ தான் ராகவன் வந்து நம்ம பேச்சை வந்து நம்புவாருங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிக்கும் போது ஃபோன் வந்துடுது. என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்மணியோட அசிஸ்டண்ட், அதாவது இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுல ராகவன் தான் கார்லேருந்து இறங்குனாங்கன்னு, அந்த இதை வந்து உண்மையை வந்து மறைக்கிறதுக்காக வந்து பணம் காசு வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபோன் வந்து அடிக்கிறாங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க, உங்கள் தம்பி மேலே பழி போட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்டோன்னே, யார் நீங்கள்? ஃபேஸில் பாட்டம் தெரியுது, ஆப்போசிட்டில் வந்து கண்மணி இருக்காங்க, தெரிஞ்சிட போதே.
சரியாக பேசுறது கேட்கலன்னு சொல்லிட்டு தனியாக வாங்க உங்ககிட்ட நான் பேசணுன்னே. கண்மணி ஒரு முக்கியமான ஃபோன் காலு, நான் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறேன், இங்கே சரியாக கேட்க மாட்டேங்குதுன்னொன்னே தனியாக வந்து பேசிட்டு அப்படியே வராங்க. சார் ஃபோனை கட் பண்ணுங்கள், நான் தான். யார் நீங்கள்? என்ன சார் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் நடுவில் வந்து கை காட்டினேனே, அதுவும் வசதியாக தான் போச்சு. உங்கள் தம்பி மேலே தான் பழி போட்டிருக்கீங்களாமே, நீங்கள் தான் வந்து ராமச்சந்திரனோட அடுத்த வாரிசுன்னு எல்லாமே தெரியும். அந்த கடையோட நிர்வாகம் பண்ணி சொகுசாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. எனக்கு தேவையானது மட்டும் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பத்தாயிரரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. சார் என்ன சார் இவ்வளோ தான் கொடுக்குறீங்களா? சரி திடீர்னு கேட்டதுனால ஓகே, அடுத்த வாட்டி திருப்பி வந்து வருவேன் சார், வந்து உங்ககிட்ட கேட்பேன். உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் மட்டும் நடந்த உண்மையெல்லாம் கண்மணிகிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? உங்களை வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. மாறன் மேலே அவங்க உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த கோபம் உங்கள் மேலே திரும்பிடும். உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உள்ளே போக வேண்டியது இருக்கும். ராமச்சந்திரன் வேறு என்ன நினைப்பார்? யாராக இருந்தாலும் எவன் பொய் சொல்லியிருந்தாலும் இந்த விஷயத்தில் வந்து நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ராமச்சந்திரன் மாட்டுக்கும் வீட்டில் உட்காந்து லாயர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என் பையனை நீங்கள் தான் காப்பாற்றணும் சார். உங்கள் பையன் கோவக்காரங்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து நிதானம் இல்லாமல் ஆயிடுறாரு. அப்போ யார் மூலியமாவது வந்து சண்டைக்குன்னு போயிருந்தா உங்களால் உறுதியாக வந்து சொல்ல முடியுமா பாண்டியன் விஷயத்தில் வேறு எதுவும் நடந்திருந்தா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க வழக்கறிஞர். நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பே இல்லை. அப்படி நடந்திருந்தா இன்னொரு அவனை தூக்கி நானே வந்து பத்திரமா வந்து அங்கே ஒப்படைச்சிட்டு வந்திருப்பேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம், என்னை மலை போல் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. டே மாறா, இப்போ என்ன தெரியுமா கேட்டாரே அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் கேட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. வள்ளி நான் எங்கிட்டு போகிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ராகவனும் நம்ம கண்மணியும் வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. எங்கடா போயிட்டு வந்த? வெளியில் போய் சாப்பிட்டு வந்தோம்ப்பா. சரி முக்கியமான ஃபைலில் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, வாடா கணக்கு சம்மந்தப்பட்ட ஃபைலில் வந்து ஆடிட்டருக்கு வந்து அனுப்பணும், உன்னோட கையெழுத்து தேவைன்னு அப்படியே பக்கத்தில் காஃபி இருக்க போல இருக்குது, பாட்டம் பாட்டுக்கிட்டே வந்து அந்த காஃபி வந்து தட்டி விட்டுறாங்க. பாத்தியா மாறன் நினச்சி ரொம்பவே வந்து பாட்டமாக இருக்கான். டேய் அதை விட்டு தள்ளுடா, எப்படி நடக்கிறதோ அதை நடக்கட்டும், நீ தாண்டா கடையை பொறுப்பாக பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. இவன் அவ்வளவும் தம்பிக்காவியாக கவலைப்பட்டுட்டு இருக்கான், இவனுக்காக வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல ராகவனை வந்து கண்ணா அப்படின்னான்னு மனசுலேயே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பொறுப்பாக கடையை நடத்துகிற வழியை பாருங்கிற மாதிரி யோசிக்கும் போது வீரா இது எல்லாத்தையும் வந்து திங்க் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.